بسم الله الرحمن الرحيم.
وقال الذي آمن يا قوم اتبعون أهدكم سبيل الرشاد.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. குல்லியத்து சபீல் ரஷாத் அல் அரபியா மதரசாவின் உருவாக்கமும் மற்றும் விரிவாக்கமும். நுபுவத்துடைய வஹியுடைய இல்ம் முழு உலகெங்கும் மேலோங்கோணும் என்பதற்காக முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக நூத்தி எழுபத்தி மூன்று உலமாக்களையும் எண்பத்தி நாலு ஹாஃபில்களையும் உருவாக்கிய குல்லியத்து சபீல் ரஷாத் அல் அரபியாவின் ஆயுள் கால அதிபரும் மதிப்புக்குரிய சங்கைக்குரிய எம் அறிவின் தந்தை ஷேகுர் ரஷாத் ஷுஐப் இப்னு இப்ராஹிம் அத்தீனி பின்னூரி ஹஸ்ரத் அவர்கள் ஆவார்கள். எமது அரபுக் கல்லூரியின் வளர்ச்சிக்காகவும் முன்னேற்றத்துக்காகவும் அயராது பாடுபடும் சபீலுர் ரஷாதின் உருவாக்க தந்தை கண்ணியத்துக்குரிய மதிப்புக்குரிய ஆயுள் கால தலைவர் அல்ஹாஜ் ஹாரூன் பாய் அவர்களும், உபத்தலைவராக அல்ஹாஜ் ரஃபீக் பாய் அவர்களும், பொருளாளராக அல் ஹாஃபில் மௌலவி ஹந்தலா பாய் அவர்களும் தற்போதைய நிர்வாகிகளாவார்கள்.
ஜர்சம் ஹாஜி அவர்களும் நாகூர் ஹாஜி அவர்களும் திகாரி என்ற தமது ஊரில் ஒரு மதரசா உருவாக வேண்டும் என்று மிக பெரும் ஆசை கொண்டார்கள். அதற்கு பின்னால் தற்போது நிர்வாக சபை தலைவராக இருக்கின்ற ஹாரூன் பாய் அவர்களிடம் நாகூர் ஹாஜி அவர்கள் தன்னுடைய மகனை ஒப்படைத்து எமது ஊரில் ஒரு மதரசா உருவாக்கப்பட வேண்டும் என அடித்தளமிட்டார். அப்படி என்றால் யாரை அதிபராக உஸ்தாதாக எடுப்பது என்று ஆலோசனைகள் நடைபெற்ற நிலையில் ரவுலா பள்ளிவாயலில் இமாமாக இருந்த ரலியுத்தீன் ஹசரத் அவர்கள் மர்ஹூம் அல்ஹாஜ் இப்ராஹிம் ஹாஜி அவர்களின் புதல்வரான எமது பெரிய ஹசரத் அவர்களை பற்றி விளக்கப்படுத்தினார்கள். அதன்படி ஆலோசனைகள் மூலம் உருவாக்கப்படவுள்ள சபீலுர் ரஷாத் மதரசாவுக்கு நூரியா மதரசாவில் கடமை புரிந்து கொண்டிருந்த எமது மதிப்புக்குரிய உஸ்தாதுனா சுஹைப் தீனி ஹசரத் அவர்களை உஸ்தாதாகவும் அதிபராகவும் அழைப்பதற்காக முடிவெடுத்தனர். ரலியுத்தீன் ஹசரத், ஹாரூன் பாய், ஜர்ஜம் ஹாஜி, நாகூர் ஹாஜி போன்றோரே முனவர் ஹசரத் அவர்களின் தந்தை ஷேக் தாவூத் ஹாஜி அவர்களிடம் இது தொடர்பாக பேசினாலும் எனது மகன் முனவர் ஹசரத் அவர்களை விட்டு தந்தாலும் ஷுஹைப் தீனி ஹசரத் அவர்களை விட்டுத்தர முடியாது என்று கூறினார். அதன் பின்னர் அல்லாஹுவின் உதவியால் நீண்ட பேச்சுவார்த்தை போராட்டத்துக்கு பின் எமது பெரிய உஸ்தாதுனா ஷுஹைப் தீனி ஹசரத் அவர்களை Sabeelurrashad அரபு கல்லூரிக்கு அதிபராக நியமிக்கப்பட்டார். அதன் பின்னர் அல்லாஹுவின் உதவியால் நீண்ட பேச்சுவார்த்தை போராட்டத்துக்கு பின் எமது பெரிய உஸ்தாதுனா ஷுஹைப் தீனி ஹசரத் அவர்கள் Sabeelurrashad அரபு கல்லூரிக்கு அதிபராக நியமிக்கப்பட்டார். Sabeelurrashad என்று பெயர் வைத்த விதம் பெரிய ஹசரத் அவர்களும் ரலியுத்தீன் ஹசரத் அவர்களும் என்ன பெயர் வைப்பது என்று நீண்ட ஆலோசனைக்கு பின்னால் நாவலப்பிட்டி ஹாஷிமி மதரசாவுக்கு சென்று அங்கே உள்ள ஒரு உஸ்தாதுடன் ஆலோசனை செய்து இந்தியாவில் உள்ள Sabeelurrashad என்ற பெயர் உள்ள மதரசாக்கள் இலங்கையில் இல்லை, அந்த பெயர் வைத்தால் நல்லது என்று சொன்ன நேரத்தில் பெரிய ஹசரத் அவர்கள் அதை கபூல் செய்தார்கள். திகாரியில் மிக பழமையான பள்ளி வாயிலான ரவுதா ஜும்மா பள்ளி வாயிலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் திகதி புதன்கிழமை காலை ஏழு முப்பதுக்கு கிதாபு பிரிவுக்கு பதினைந்து மாணவர்களும் ஹிஃபுல் பிரிவுக்கு ஐந்து மாணவர்களும் சேர்த்துக் கொள்ளப்பட்டனர். புதிய மாணவர்களுக்கு நேர்முக பரீட்சையை அப்துல் சலாம் ஃபலாஹி ஹசரத் அவர்கள் நடத்தி வைத்தார்கள். பெரிய ஹசரத் ஷுஹைப் தீனி அவர்களின் தலைமையில் அப்துல் சமத் உஸ்தாதுனாவின் சகோதரர் அப்துல் லத்தீப் உஸ்தாதுனா அவர்கள் பாடத்தை ஆரம்பம் செய்து வைத்தார். இஸ்மாயில் ஹசரத் அவர்கள் துஆ பிரார்த்தனை செய்தார்கள். ரவுதா மஸ்ஜிதுடைய அப்போதைய தலைவராக இருந்த ஃபலீல் மாஸ்டர் அவர்கள் இந்த மதரசா பள்ளியில் ஆரம்பம் செய்யப்படுவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தார். நாகூர் நானா அரிசையும் தரச்சியில் ஹாஜி மரக்கறியும் ரஃபீக் பாய் சில வசூல்களையும் கொடுத்து ஆரம்பத்தில் உதவி செய்தார்கள். மதரசாவுடைய விரிவாக்கலை தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று ரபியுல் அவ்வல் மாதம் ஆறாம் திகதி கொழும்பு மயூரா பள்ளிவாசலுக்கு ஹாரூன் பாய் மற்றும் ஏனைய நிர்வாகிகளுடைய ஆலோசனையுடன் திகாரியில் இருந்து மதரசா இடம் மாற்றப்பட்டது. அனைத்து மாணவர்களையும் ஜர்ஜம் ஹாஜி அவர்கள் தமது உசாமா என்ற பெயரிடப்பட்ட பஸ்ஸில் கொழும்புக்கு அழைத்து வந்தார்கள். மயூர பள்ளிவாயலில் தலைவராக இருந்த ஹாஜி ஹுசைன் முஹித்தீன் அவர்கள் இந்த மாணவர்களுக்கு அனைத்து ஏற்பாடுகளையும் மஸ்ஜிதில் செய்து தருவதற்கு இரு மாதங்கள் அவகாசம் கேட்டு அனைத்தையும் முன்னின்று செய்து கொடுத்தார். அதுவரை இரண்டு மாதங்கள் ஹாரூன் பாய் அவர்களின் சகோதரரான ரஃபீக் பாய் அவர்களின் பம்பலப்பிட்டியவில் இருக்கும் இல்லத்தில் இந்த மதரசாவை நடத்துவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தார்கள். அதற்கு பின்னர் மயூரா பிளேஸில் பள்ளி வளாகத்துக்கு வெளியில் சிறிய இடத்தில் கூலி கொடுக்கப்பட்டு ஒரு பகுதியில் மதரசா நடைபெற்றது. மூன்று வருடத்திற்கு பின்னர் பள்ளி நிர்வாகமே மதரசா நடக்கும் விதத்தை பார்த்து ஆசைப்பட்டு மஸ்ஜிதுடைய மேல் மாடியில் மதரசாவை நடத்துவதற்கு அனுமதி கொடுத்தார்கள். மயூரா ஜும்மா பள்ளி வாயிலின் நிர்வாகத்தினுடைய அனுசரணையுடன் ஹாரூன் பாய் அவர்களின் தலைமையில் ஷுஹைப் தீனி ஹசரத் அவர்களின் பொறுப்பில் இரண்டாயிரத்து எட்டு வரை Sabeelurrashad மதரசா மிக அழகாக இயங்கி வந்தது.
அதற்கு பின்னால் மதரசாவுக்கு என்று சொந்த காணியொன்றை வாங்க வேண்டும் என பெரிய ஹசரத் அவர்களும் ஹாரூன் பாய், ரஃபீக் பாய் போன்றவர்களும் ஏனைய நிர்வாகிகளுடன் நீண்ட காலம் ஆலோசித்தார்கள். அதன் அடிப்படையில் ஹாரூன் பாய் தன்னுடைய திகாரியில் உள்ள காணியை விற்று பசியாலையில் நாற்பது பேஜ் காணியை வாங்கினார்கள். ஒருமுறை ஹாரூன் பாயுடைய ஒரு நண்பர் ஆசிப் பாய் தன்னிடம் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் இருப்பதாகவும் அதன் மூலமாக நுகேகொட பகுதியில் ஒரு மஸ்ஜிதை கட்ட வேண்டும் என்றும் கூறிய நேரத்தில் ஹாரூன் பாய் அவர்களோ தற்போதைய நிலையில் அந்த இடத்தில் ஒரு பள்ளிவாசல் கட்ட முடியாது என்று கூறினார். அந்த நபரும் எங்கேயாவது ஒரு மஸ்ஜிதை கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தார். ஆகையால் ஹாரூன் பாய் அவர்கள் இப்படி ஒரு இடம் இருக்கிறது, இந்த காணியில் நீங்கள் ஒரு மதரசாவை கட்டலாமே என்று கூறிய நேரத்தில் அவர் அதற்கு இணங்கவில்லை. ஆறு மாதத்துக்கு பின்னர் மீண்டும் அவர் அந்த ப்ரொஜெக்டை கொண்டு வந்த நேரத்தில் மீண்டும் ஹாரூன் பாய் மதரசாவுடைய விடயத்தை முன்வைத்தார். அந்த நபர் துபாயிலிருந்து வந்ததன் பின்னர் யூசுப் முஃப்தி, ரஃபீக் பாய், ஹாரூன் பாய் மற்றும் குறித்த நபருக்கிடையில் மஷூரா நடைபெற்றதோடு அதில் யூசுப் முஃப்தி மஸ்ஜிதில் ஐந்து நேரம் இபாதத் செய்யப்பட்டு மஸ்ஜித் மூடப்பட்டுவிடும், மதரசா இருபத்தி நான்கு மணித்தியாலமும் அமல் செய்யப்பட்டு கொண்டே இருக்கும், அதனால் இதில் நன்மைகள் அதிகம் இருக்கிறது என்று மதரசாவுடைய பெருமதியை கூறிய போது அவர் அந்த பணத்தை மதரசாவுடைய விடயத்துக்கு செலவழிப்பதற்கு இணக்கம் தெரிவித்தார். ஆனால் அந்த பணத்தில் ஒரு காணியை வாங்க வேண்டும் என்று கூறிய நேரத்தில் பசியாலையில் ஹாரூன் பாய் வாங்கிய காணிக்கு முன்பகுதியில் உள்ள மதரசாவுடைய ஆரம்ப கார்டன் பகுதியை பத்து லட்சத்துக்கு வாங்கினார்கள். அதன் பின்னர் மீதமுள்ள இருபத்தைந்து லட்சத்தில் மதரசாவுக்கு பவுண்டேஷன் போட ஆரம்பித்தனர். இந்த மதரசாவுடைய கட்டடத்தை கட்டுவதற்காக ஹாரூன் பாய் தன்னுடைய பாசுடன் மினுவாங்கொட மற்றும் நாவலப்பிட்டி ஹாஷிமியா மதரசாவுக்கு அபுகஸ்ஸதா மதரசாவுக்கும் சென்று அங்குள்ள கட்டடங்களை பார்த்து ஒரு பிளானை கீறினார்கள். கம்பீரமாக காட்சியளிக்கும் மதரசாவினுடைய முழு கட்டுமான பிளானும் ஹாரூன் பாயால் அமைக்கப்பட்டது. ஒரு நாள் திடீர் என்று மெல்சிரிபுர சலீம் ஹாஜியாருடைய சகோதரர் நிசாம் ஹாஜியார் ஹாரூன் பாயை தொடர்பு கொண்டு அரபி ஒருவர் வருகை தந்திருக்கிறார், அவரை உங்களுடைய மதரசாவுடைய விடயத்தில் தொடர்பு படுத்தவா என்று கேட்டுவிட்டு ஆம் என்று கூறிய போது மறுநாள் காலை ஐந்து மணிக்கு மதரசாவை பார்க்க வருவதாக நிசாம் ஹாஜியார் கூறினார். உடனே அனைத்து நிர்வாகிகளும் அதிகாலை நான்கு மணிக்கு பசியாலைக்கு சென்றார்கள். அரபி வந்து இந்த இடத்தை பார்த்துவிட்டு ஆரம்பத்தில் முப்பது லட்சம் ரூபாவை கொடுத்துதவினார். அவர் சென்றதன் பின்னர் ஹாரூன் பாய் அந்த அரபிக்கு, அல்லாஹ் உங்களுக்கு இதைவிட பிரம்மாண்டமான ஒரு வீட்டை சுவனத்தில் தருவானாக என்று அழகான ஒரு கடிதத்தை அனுப்பி வைத்தார். அந்த கடிதத்தை பார்த்த அரபி இதற்கு பின்னர் மதரசாவின் கட்டடத்தை முழுவதுமாக முடிக்கின்ற வரைக்கும் யாரிடமும் எந்த ஒரு பணத்தையும் வாங்கக்கூடாது, நானே முழுமையாக தருவேன் என்று கூறினார். பின்னர் கட்டம் கட்டமாக அந்த அரபி பணத்தை அனுப்பி வைத்தார். அரபி கூறியது போன்று எந்த ஒரு சதமும் யாரிடமும் ஹாரூன் பாய் வாங்கவில்லை.
பசியாலையைச் சேர்ந்த வஹாப் ஹாஜி பத்து சீமேந்து மூட்டைகளை கொண்டு வந்து கொடுத்த நேரத்தில் அரபி வாங்க வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறார் என்று கூறியும் அவர் பத்து சீமேந்து மூட்டைகளையும் மதரசாவுடைய வளாகத்தில் போட்டுவிட்டு சென்றார். கிட்டத்தட்ட கட்டம் கட்டமாக அரபி பணங்களை அனுப்பி மொத்தமாக ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாய்கள் இந்த கட்டடத்துக்காக செலவழிக்கப்பட்டது. சில வருடங்களுக்கு பின்பு இலங்கைக்கு வருகை தந்த அப்துல் மஜீத் என்ற அரபி மதரசாவை பார்வையிட்டு சந்தோஷமடைந்து தன்னுடைய கையில் இருந்த ஐயாயிரம் டாலரை மதரசாவுக்கு ஹதியாவாக கொடுத்தார். அதே போன்று பின்னர் மதரசாவினுடைய தற்போதைய விளையாட்டு மைதானத்தை ஹாரூன் பாய் வாங்கினார். அந்த வரலாற்றோடு மதரசாவில் முதலில் பட்டம் பெற்றவர் ரிஸ்வான் ஹாஃபிஸ் என்பதோடு இதுவரை நூற்று எழுபத்து மூன்று உலமாக்கள் பட்டம் பெற்று வெளியேறியுள்ளனர். அதன்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் நான்கு உலமாக்கள், இரண்டாயிரமாம் ஆண்டு ஆறு உலமாக்கள், இரண்டாயிரத்து இரண்டில் ஏழு, இரண்டாயிரத்து நான்கில் ஏழு, இரண்டாயிரத்து ஐந்தில் ஏழு, இரண்டாயிரத்து ஏழில் பத்து, இரண்டாயிரத்து ஒன்பதில் பன்னிரண்டு, இரண்டாயிரத்து பத்தில் பதினைந்து, இரண்டாயிரத்து பதினொன்றில் பதினொன்று, இரண்டாயிரத்து பன்னிரெண்டில் ஒன்பது, இரண்டாயிரத்து பதிமூன்றில் மூன்று, இரண்டாயிரத்து பதினான்கில் பத்து, இரண்டாயிரத்து பதினைந்தில் எட்டு, இரண்டாயிரத்து பதினைந்தில் எட்டு, இரண்டாயிரத்து பதினேழில் ஒன்பது, இரண்டாயிரத்து பதினெட்டில் ஆறு, இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஒன்பது, இரண்டாயிரத்து இருபதில் ஒன்பது, இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் எட்டு, இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் பத்து, இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் ஆறு, இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் ஏழு என மொத்தமாக நூற்று எழுபத்து மூன்று உலமாக்களும் எண்பத்து நான்கு ஹாஃபில்களும் பட்டம் பெற்றனர். இந்த மதரசாவில் முதலாவதாக வெளியாகிய உலமாக்களாக அஷேக் மர்ஹூம் ரியாஸ் ரஷாதி, அஷேக் அம்ஜத் ரஷாதி, அஷேக் அரூஸ் ரஷாதி, அஷேக் முபாரக் ரஷாதி. எமது மதரசாவில் ரஷாதிக்களாக வெளியாகிய உலமாக்களில் எமது கலாசாலையில் கடமை புரிந்த உலமாக்களாக அஷேக் ரியாஸ், அஷேக் அம்ஜத், அஷேக் ரஹ்மத்துல்லா, அஷேக் அப்துல் ரவுஃப், அஷேக் கமல், அஷேக் அப்துல் ராசிக், அஷேக் ரிஸ்வான் ஹாஃபிஸ், அஷேக் அர்ஷாத், அஷேக் உபைதுல் ஹலீம், அஷேக் அர்ஷத், அஷேக் ரிஃபாஸ், அஷேக் ரவுசான், அஷேக் சர்ஜூன். வெளியாகிய உலமாக்களில் மஸ்ஜிதுடைய இமாமாக, மதரசாவினுடைய அதிபராக, மதரசாக்களில் ஆசிரியர்களாக, உம்ரா ஹஜ் வழிகாட்டிகளாக, இன்னும் மேற்படிப்புக்காக கொழும்பு பல்கலைக்கழகம் மற்றும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில், இன்னும் வியாபாரிகளாக, இன்னும் சமூகத்தில் மிக முக்கியமான பொறுப்புகளில் என இந்த மரத்தின் கிளைகளாக எம் உறவுகள் உலகம் எங்கும் பரந்து விரிந்து மார்க்கத்துக்கும் சமூகத்துக்கும் நிழல் தருகிறார்கள்.
அஷேக் அனஸ்,
அல்ஹம்துலில்லாஹ். இன்றளவிலும் இந்த மதரசாவின் பழைய மாணவர் சங்கம் ராபிதத்து கவாகிஃபி சபியில் என்ற பெயரில் ஃபசால் மௌலவி அவர்களின் தலைமையில் இயங்கி வருகிறது.
எங்களுடைய இந்த மதரசா அல்லாஹு தஆலா கியாமத் நாள் வரை வழிநடாத்தி செல்வதற்காக ரஷாதீன்களாக வெளியாகும் ஒவ்வொரு ஆலிம்களையும் அல்லாஹ் கபூல் செய்து முழு உலகத்துக்கும் நுபுவத்துடைய இல்மை சுமர்ந்த தாய்களாக ஆக்கி அருள் புரிவானாக. இந்த மதரசாவின் ஒற்றுமையின் சின்னமான பழைய மாணவர்களின் ஒன்றியமாகிய ராபிதத்து கவாகிபி சபீலின் வளர்ச்சியை உலகெங்கும் மேலோங்க செய்வானாக என்று அல்லாஹிடத்தில் நாமும் வருகை தந்திருக்கக்கூடிய எல்லோரும் பிரார்த்திப்போம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் ஜஸா.